வணக்கம். காஷ்மீரில் நடந்த அந்த குறிப்பிட்ட சம்பவத்தை பற்றி சில ஊடகங்கள் மட்டுமே வெளியிட்டுள்ளன. பல ஊடகங்கள் அதை பற்றி கவனிக்கவே இல்லை. காஷ்மீரில் ஒரு ஆண்மகன் இருந்துள்ளார். துணிச்சலான, நாட்டின் மீது பற்றுக்கொண்ட, மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் இளைஞர். சையத் ஆதில் ஹுசைன் என்பதாகும் அவரது பெயர். அந்த மனிதர் இன்று உயிருடன் இல்லை. ஆனால் ஒரு தைரியமான வீரனாய் தன்னை வெளிக்காட்டிய அவரை பற்றி பலர் கேள்விப்பட்டிருக்கவும் வாய்ப்பில்லை. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் கொல்லப்பட்ட ஒரே ஒரு உள்ளூர் மனிதர் அவர்தான். தீவிரவாதிகள் பஹல்காமிற்கு வரும் சுற்றுலா பயணிகளை தாக்குவதைத்தான் திட்டமாக கொண்டு செயல்பட்டுள்ளார்கள். காரணம், காஷ்மீருக்கு யாரும் வரக்கூடாது, அந்த மாநிலம் முன்னேறக்கூடாது என்பதுதான் அவர்களது நோக்கம். சுற்றுலா பயணிகள் வந்தால் காஷ்மீர் வளர்ச்சியடையும், அதனால் சுற்றுலா பயணிகளை பயமுறுத்த வேண்டும் என்பது அவர்களின் முக்கிய நோக்கமாக இருந்துள்ளது. இரண்டாவது, அங்கிருந்தவர்களின் மதத்தை பார்த்து கொலை செய்துள்ளன அந்த மிருகங்கள். அதன் காரணம் என்னவென்றால், இந்தியாவில் உள்ள மக்களை ஒருவருக்கொருவர் மோத வைக்க வேண்டும், இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் எல்லோரையும் சண்டை போட வைக்க வேண்டும் என்பதாகும் அவர்களின் மற்றொரு நோக்கம். அதனால்தான் மதத்தை பார்த்து தாக்குதல் நடத்தியுள்ளன அந்த மிருகங்கள். மற்றொரு காரணம், காஷ்மீரில் யாராவது கொல்லப்பட்டால் அது அவர்களுக்கே பின் விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதால் பயப்படுகிறார்கள். இப்போது ஏற்கனவே ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதத்தை எதிர்க்கும் வலுவான மக்கள் கோபம் உள்ளது. முன்பு போல் ஜம்மு காஷ்மீரில் யாரும் தீவிரவாதிகளை ஆதரிக்க மாட்டார்கள். தீவிரவாத செயல்பாட்டிற்கு ஆட்களும் கிடைப்பதில்லை. அதனால்தான் மிகவும் கவனத்துடன் இந்த முறை தாக்குதல் நடத்தியுள்ளார்கள் தீவிரவாதிகள். மதத்தை பார்த்து தேர்ந்தெடுத்து கொலை செய்வது அவர்களின் நோக்கமாக இருந்துள்ளது. தீவிரவாதிகளின் திட்டம் அவ்வாறு இருக்க, உள்ளூர்வாசியான அதோடு ஒரு முஸ்லீமான சையத் ஆதில் ஹுசைன் அதற்கிடையில் எப்படி கொல்லப்பட்டார் என்ற சந்தேகம் எழுவது இயல்பாகும். ஆனால் அவர் என்ன செய்துள்ளார் தெரியுமா? தீவிரவாதிகள் ஆயுதங்களுடன் வந்து மக்களை கொல்ல முயன்றபோது அவர்களை தடுக்க முயன்றுள்ளார் ஆதில் ஹுசைன். தீவிரவாதிகளிடமிருந்து துப்பாக்கியை சாகசமாக பலவந்தமாக பிடுங்கி தீவிரவாதிகளை சுட முயன்றபோது தீவிரவாதிகள் சூழ்ந்து அவரை சுட்டுக் கொன்றுள்ளார்கள். சிந்தித்து பாருங்கள், இந்தியர்களுக்காக, நமது பாரதியர்களுக்காக, அங்கு வந்த சுற்றுலா பயணிகளுக்காக அந்த இளைஞன் தனது குடும்பத்தை பற்றி கூட சிந்திக்கவில்லை. அவர் யாருடைய ஜாதியையும் மதத்தையும் பார்த்திருக்கவில்லை. அவரது மனதில் இந்தியர்கள் என்ற எண்ணம் மட்டுமே இருந்துள்ளது. அந்த தீவிரவாதிகள் இந்தியர்களை கொல்ல வந்தவர்கள். அந்த இந்தியர்களை காப்பாற்றுவதற்காக அவரது உயிரை பணயம் வைத்துள்ளார் ஆதில் ஹுசைன். அவரை போன்றவர்களை பற்றியல்லவா நாம் அனைவரும் பேச வேண்டியது. உண்மையான தேசபக்தி, உண்மையான மத நம்பிக்கை, உண்மையான முஸ்லிம் அவர்தான் அல்லவா? அவரை போன்றவர்களைத்தான் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவரை போன்றவர்கள் நமது நாட்டில் இருக்கும்போது இந்த நாட்டை யாரும் எதுவும் செய்ய முடியாது. இந்த தேசத்தின் ரோமத்தை கூட எவனாலும் எதுவும் செய்ய முடியாது என்பது உண்மையாகும்.
அங்கு வரும் சுற்றுலா பயணிகளை குதிரை சவாரி செய்வித்து குடும்பத்தை நடத்தியுள்ளார் அந்த இளைஞர். ஒரு நாள் வெளியே சென்று குதிரை சவாரி செய்வித்து சுற்றுலா பயணிகளை மகிழ்வித்து கிடைத்த வருமானத்தை கொண்டு தன் குடும்பத்தை நடத்தியுள்ளார். அந்த இளைஞனுக்கும் எத்தனையோ கனவுகள் இருந்திருக்கும். அங்கு அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் செல்ல வேண்டும், அதன் மூலம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்திருப்பார். அந்த வருமான வழியைத்தான் தீவிரவாதிகள் அழிக்க முயன்றுள்ளார்கள். அவர்களின் விருந்தினரான சுற்றுலா பயணிகளை காப்பாற்ற முயன்றபோது அந்த இளைஞன் அவரது உயிரை இழந்துள்ளார். அதைத்தான் வீர மரணம் என்று சொல்வார்கள். அவரது தைரியமான செயல் இந்தியா என்றென்றும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்றாகும். ஜம்மு காஷ்மீர் இப்போது மிகவும் மாறிவிட்டுள்ளது. பாகிஸ்தான் மற்றும் தீவிரவாதிகள் கடந்த பல தசாப்தங்களாக அங்குள்ள இளைஞர்களை சுரண்டி அவர்களின் வாழ்க்கையை நரகமாக மாற்றியிருந்தார்கள். ஆனால் இன்று அவர்கள் உண்மையை உணர்ந்து இந்திய தேசிய ஒருமைப்பாட்டுடன் இணைந்து வருகிறார்கள். அவர்களுக்கு இனி தனி நாடு தேவையில்லை. இந்தியர்களாக வாழ்வதே போதும், சமாதானமாக வாழ்வதே போதும், தங்கள் குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதே போதும். அப்படி சமாதானத்துடன் வாழும் மக்களிடையேதான் மீண்டும் தீவிரவாதிகள் துப்பாக்கிகளுடன் வந்து தாக்கியுள்ளார்கள். ஆனால் இனி ஒருபோதும் அந்த தீவிரவாதிகளின் முயற்சி ஜம்மு காஷ்மீரில் வெற்றி பெறாது. சையத் ஆதில் ஹுசைன் போன்ற தைரியமான இளைஞர்கள் அங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். இந்திய இராணுவத்திற்கு மனதளவில் ஆதரவுதான் தேவை. முன்பு அது இருந்திருக்கவில்லை. ஆனால் சையத் ஆதில் ஹுசைன் போன்றவர்கள் நமது இராணுவத்திற்கு தரும் தன்னம்பிக்கை பல மடங்காகும். இனி ஜம்மு காஷ்மீரில் இதுபோன்ற தாக்குதல் நடக்க இந்திய இராணுவமும் சையத் ஆதில் ஹுசைன் போன்ற அங்குள்ள இளைஞர்களும் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். இங்குள்ள பிழைப்புவாத அரசியல்வாதிகளைத்தான் சரி செய்ய வேண்டியது அவசியமாக உள்ளது. காரணம், அவர்கள் இராணுவத்தையும் இந்த நாட்டின் பாதுகாப்பையும் மிக சாதாரணமாக விமர்சிக்க தொடங்கியுள்ளார்கள். எதிலும் எப்போதும் விமர்சனத்தை முன்வைக்கலாம் என்ற முட்டாள்தனமான எண்ணத்தை கொண்டுள்ளார்கள் ஒரு சில கேவலம் பிடித்த அரசியல்வாதிகள். இந்த தாக்குதல் விஷயத்தில் நாடு முழுவதும் உள்ள முஸ்லிம் மக்களும் ஓவைசி போன்ற பாஜகவையும் மோடியையும் மிக அதிகம் விமர்சிக்கக்கூடியவர்களே கூட ஒரே குரலில் தீவிரவாதிகள் தண்டிக்கப்பட வேண்டும், இந்தியா தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்று பேசுகிறார்கள். ஆனால் ஒரு சில போலிகள் மட்டும் அதிலும் அரசியல் பேசுகிறார்கள். முன்னூற்று எழுபதை ரத்தாக்கியதுதான் குறை என்று கூறுகிறார்கள். ஏதுமறியா அறிவாளிகள் அவர்கள். இந்த நேரத்தில் கூட தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளை குறை கூறவில்லை. இங்குள்ள அமைச்சர்கள் பிரதமரை குறை கூறும் முட்டாள்கள் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் சரி செய்யும் விதத்திலான சட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். காரணம், எதிலும் எப்போதும் அரசியல் என்பது முட்டாள்தனமாகும். இஸ்ரேலில் போர் தொடங்கிய போது அங்கு போர்க்கால அமைச்சரவை அமைக்கப்பட்டு போரை நடத்தினார்கள் அவர்கள். எதிரிகளை எதிர்கொள்ளும் போது ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்பதற்கு எந்த முக்கியத்துவமும் இல்லை. நாம் அனைவரும் ஒன்றாக எதிரியை எதிர்கொள்ள வேண்டும். அப்படி இருக்க அதிலும் அரசியல் செய்பவர்கள் அந்த தீவிரவாதிகளை விடவும் தாங்கள் தான் பெரிய எதிரிகள் என்பதை உணர்த்தும் விதமாகத்தான் பேசுகிறார்கள் என்பதுதான் உண்மையாகும். அத்தகைய போலிகளின் வார்த்தைகளுக்கு பொதுமக்கள் செவிசாய்க்க கூடாது. அத்தகைய மாற்றம் ஏற்பட தொடங்கியுள்ளது. மக்கள் போலிகளை அடையாளம் காண தொடங்கியுள்ளார்கள்.